நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பிரம்மாண்டமாக உருவாகி வரும் Madurai AIIMS hospital three D video வெளியீடு. மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. தற்போது கட்டுமான பணிகள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் த்ரீ டி வீடியோவை எய்ம்ஸ் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. தொள்ளாயிரம் படுக்கைகளுடன் உலக தரத்தில் கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. மருத்துவமனை மாடியில் ஹெலிகாப்டர் வந்து இறங்குவது போன்ற காட்சி பிரமிக்க வைக்கிறது. ஹெலிபேட், பார்க்கிங்கில் சோலார் கூரைகள், கல்லூரி மருத்துவமனை வளாகங்கள் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கின்றன. மருத்துவமனை வளாகத்துக்குள்ளே மியாவாக்கி முறையில் குறுங்காடுகள் உருவாக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. முதற்கட்ட பணிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரியிலும் இரண்டாம் கட்ட பணிகளை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
அந்த வாக்குறுதி நினைவிருக்கா? முதல் செங்கலை நாங்க தர்றோம், ஸ்டாலினுக்கு நச் கேள்வி கேட்ட அண்ணாமலை. மதுரை தோப்பூரில் கட்டப்பட்டு வரும் எய்ம்ஸ் மருத்துவமனை எப்படி இருக்கும் என்பதை காட்டும் த்ரீ டி வீடியோவை மத்திய அரசு வெளியிட்டது. இதனை முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். மதுரைக்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எய்ம்ஸ் என்ன ஆனது என்று பார்த்தாரா என்று கேட்டிருந்தேன். அதற்கு பதிலாக இந்த கற்பனை காட்சிகளை உருவாக்கி அளித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலுக்கு இந்த வீடியோ போதும் என்று நினைத்து விட்டார்களா? இதற்கே பத்து ஆண்டுகள் ஆகியிருக்கிறது என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியிருந்தார்.
இது தொடர்பாக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி கேட்டுள்ளார். அவரது அறிக்கை: முதல்வர் ஸ்டாலின் விளம்பர ஷூட்டிங் செய்யும் நேரத்தில் மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணியை சென்று பார்த்திருந்தால் பணிகள் எந்த அளவுக்கு முடிந்திருக்கிறது என்று தெரிந்திருக்கும். தமது மாநிலத்தில் நிறைவேற்றப்படும் ஒரு முக்கியமான திட்டத்தை பார்வையிடுவதை விட முதல்வருக்கும் அவரது மகனுக்கும் அமைச்சர்கள் ஏற்பாடு செய்யும் நடனத்தை ரசிப்பதற்கு தான் நேரம் இருக்கிறது என்பது தமிழகத்தின் சாபக்கேடு. மதுரை எய்ம்ஸ் சொன்ன தேதியில் திறக்கப்படும் என்பதில் முதல்வருக்கு சந்தேகம் தேவையில்லை. ஏனென்றால் அது பிரதமர் மோடி அளித்த வாக்குறுதி. மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைப்பதாக முதல்வர் ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்தார். அது அவருக்கு நினைவிருக்கிறதா? நான்கு ஆண்டுகளாகியும் இன்னும் ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்கவில்லை. முதல் செங்கலை நாங்கள் தருகிறோம், எப்போது மதுரை வேளாண் பல்கலைக்கழகம் அமைப்பீர்கள் என்று கூற முதல்வருக்கு திராணி இருக்கிறதா என்று அண்ணாமலை கேட்டுள்ளார்.
யார் காசு தந்தாலும் ஆடுவாங்களாம், வாடகை ஆட்டக்காரர்கள் விளம்பரம். தமிழக அரசு பழங்குடியினருக்காக செயல்படுத்தி வரும் திட்டங்களை அறிந்து தன்சானியா நாட்டு பழங்குடியின மக்கள் நடனமாடி முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி சொன்னதாக தகவல் வெளியானது. தன்சானியாவில் சமூக சேவையில் ஈடுபட்டு வரும் தமிழகத்தைச் சேர்ந்த டாக்டர் சுகுமார் மூலம் அவர்களுக்கு இதுகுறித்து தெரிய வந்ததாக கூறப்பட்டது. தன்சானியா பழங்குடியின மக்கள் நடனமாடிய அந்த வீடியோவில் முதல்வர் ஸ்டாலின் படத்தை வைத்திருந்தனர். இந்த காட்சிகள் வெளியானதும் தன்சானியா பழங்குடியினரே தாமாக முன்வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொன்னது போல சமூக ஊடகங்களில் பதிவிடப்பட்டது. ஆனால் உண்மை நிலை வேறு விதமாக உள்ளது. ஸ்டாலின் படத்தை வைத்து நடனமாடியவர்கள் வாடகை ஆட்டக்காரர்கள் என தெரிய வந்தது. இவர்களை இணையதளம் மூலம் புக் செய்து கொள்ளலாம். ஐம்பது டாலர், அதாவது இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட நான்காயிரம் ரூபாய் கொடுத்தால் போதும். யார் புக் செய்தாலும் ஆட வருவார்கள். அவர்களிடம் வேண்டிய பணங்களை கொடுத்து கேட்டபடி ஆட வைக்கலாம். அப்படித்தான் முதல்வர் ஸ்டாலின் படத்தையும் கையில் கொடுத்து ஆட வைத்துள்ளனர். ஆனால் இங்கே அதனை தன்சானியா பழங்குடி மக்களே தாமாக முன்வந்து நன்றி தெரிவித்தது போல பகிரப்பட்டு வருகிறது. இது விளம்பரத்துக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது என தெரிய வந்துள்ளது. மக்கள் விரோத திமுக அரசு பாரதிய ஜனதா பின்னால் ஒளியக்கூடாது, விளாசும் விஜய். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழக அரசு ஒவ்வொரு வகுப்புக்குமான விகிதாச்சார பிரதிநிதித்துவம் மற்றும் அவர்களின் சமூக நிலை குறித்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வினை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தும் மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து வெறும் கண் துடைப்பு ஜாதிவாரி தலைக்கட்டு கணக்கெடுப்பாக நடத்தக்கூடாது. அனைத்து வகுப்பினருக்கும் இடஒதுக்கீடு மற்றும் உள் ஒதுக்கீடு முறையாக கிடைக்கப்பெறும் வகையில் நடத்த வேண்டும். இதற்கென்று அனைத்து சமூகத்தின் பிரதிநிதிகளும் உள்ளடங்கிய ஒரு பிரத்யேக ஆணையம் அல்லது குழு அமைக்க வேண்டும். உரிய தரவுகள் முறையாகவும் முழுமையாகவும் இருக்கும் வகையில் குறிப்பிட்ட கால வரையறை நிர்ணயம் செய்து இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்ந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அதன் அடிப்படையில் எங்கள் பிரதான கோரிக்கையான விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். குறிப்பாக லோக்சபா தொகுதிகளுக்கான மறுசீரமைப்பை நோக்கமாக கொண்டு இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படக்கூடாது. மாறாக அனைத்து சமூகத்திற்கும் உரிய விகிதாச்சார அடிப்படையில் அவர்களின் பிரதிநிதித்துவத்தை முன்னிலைப்படுத்துவதாக மட்டுமே இருக்க வேண்டும்.
இதுவே முழு அளவிலான சமூக நீதியாகும். இந்த கணக்கெடுப்பின் வாயிலாக உண்மையான சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்ந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்திருந்தாலும் மாநில அரசும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வை நடத்த வேண்டும். அண்டை மாநில அரசுகள் சில தங்களுக்கான அதிகாரங்களை பயன்படுத்தி தன்னிச்சையாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வு நடத்தியுள்ளன. இந்த ஆய்வு மீண்டும் நடத்தப்படும் என்று சில மாநில அரசுகள் அறிவித்துள்ளன. எனவே தமிழக அரசும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வு நடத்த வேண்டும். அந்த ஆய்வானது அனைத்து சமூகத்திற்குமான பிரதிநிதித்துவத்தையும் சட்டப்படி செல்லத்தக்க உகந்த உள் ஒதுக்கீட்டை உறுதி செய்யும் வகையிலான தரவுகளை முழுமையாக உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். இதை செய்யாமல் மாநில அரசுகள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டியதில்லை என்கிற மத்திய அரசின் அறிவிப்பை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்டு மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி வரும் திமுக அரசு பாரதிய ஜனதாவின் முதுகிற்கு பின்னால் ஒளிந்து கொண்டு சமூக அநீதிக்கு துணை போகக்கூடாது. அவ்வாறு ஒளிந்து கொண்டு மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தாமல் விட்டுவிட்டால் தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வுக்கான கோரிக்கை இன்னும் வலுவடையும் என்பதை மறந்துவிட வேண்டாம் என விஜய் தெரிவித்துள்ளார்.
கணவன் இறந்த துக்கத்தில் உயிர் துறந்த மனைவி, இறப்பிலும் இணை பிரியாத தம்பதி. கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதியான கடையால் பகுதியை அடுத்த ஆறுகாணி கொண்டைக்கட்டி பகுதியைச் சேர்ந்தவர் வித்யாசாகரன் பிள்ளை, வயது எழுபத்தி இரண்டு. இவரது மனைவி வசந்தகுமாரி, வயது அறுபத்தெட்டு. இவர்களுக்கு மூன்று மகன்கள் உள்ளனர். தனியார் பள்ளி காவலாளியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற வித்யாசாகரன் பிள்ளைக்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பு வயது மூப்பு காரணமாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. திருவனந்தபுரம் அரசு மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெற்று வந்தார். மனைவி வசந்தகுமாரி உடனிருந்து அவரை கவனித்து வந்தார். வசந்தகுமாரிக்கும் உடல்நலம் பாதிக்கப்படவே அவரும் அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அட்மிட் ஆனார். இந்த நிலையில் வித்யாசாகரன் நேற்று முன்தினம் நள்ளிரவு இறந்தார். அவரின் உயிர் பிரிந்த அடுத்த சில மணி நேரத்தில் மனைவி வசந்தகுமாரியும் இறந்தார். இறப்பிலும் இணை பிரியாத தம்பதிகளின் மரணம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கமேனி நியமித்த புதிய போர் தளபதி நான்கு நாளில் போட்டு தள்ளிய இஸ்ரேல், ஈரானுக்கு மரண அடி. இஸ்ரேல் ஈரான் நாடுகள் நீண்ட காலமாகவே எலியும் பூனையுமாக இருக்கின்றன. ஹமாஸ், ஹிஸ்புல்லா அமைப்புகளை தனக்கு எதிராக போரிட தூண்டிவிட்ட ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்க இஸ்ரேல் ராணுவம் நீண்ட நாளாக திட்டமிட்டு வந்தது. கடந்த வெள்ளி அதிகாலை ஈரானில் இஸ்ரேல் ராணுவம் அதிரடி தாக்குதலை நடத்தியது. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்பது தாக்குதலுக்கு இஸ்ரேல் சூட்டிய பெயர். அணு ஆயுத தயாரிப்பு கூடங்கள், முக்கிய இராணுவ மையங்கள், எண்ணெய் கிணறுகள், சுத்திகரிப்பு ஆலைகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்கியது.
இதில் ஈரான் நாட்டின் ஏழு முக்கிய இராணுவ தளபதிகள், ஒன்பது அணு விஞ்ஞானிகளை ஒரே நாளில் இஸ்ரேல் தீர்த்து கட்டியது. தலைமை தளபதிகள் ஹுசைன் சலாமி, முகமது பகேரி, கோலம் அலி ரஷீத், தளபதிகள் Amir Ali Hajizadeh, Ali Shamkhani, Gholam Reza Mehrabi, Mehdi Rabbani ஆகிய ஏழு முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டனர். Major general Gholam Ali Rashid Iran இராணுவத்தின் துணை தலைமை தளபதியாக இருந்தார். இராணுவ தலைமையகத்தில் போர்க்கால படை தளபதி பொறுப்பையும் கோலம் அலி ரஷீத் வகித்தார். இஸ்ரேல் தாக்குதலில் கோலம் அலி ரஷீத் கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஈரானுக்காக போர் புரிய போகும் அடுத்த தளபதி யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. உயிர் தியாகம் செய்த ரஷீத்துக்கு பதிலாக அலி சட்மானியை போர்க்கால தளபதியாக நியமித்து ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி அறிவிப்பு வெளியிட்டார். இராணுவத்தில் அலி சட்மானியின் சிறப்பான சேவையை கருத்தில் கொண்டு அவருக்கு மேஜர் ஜெனரலாக அலி கமேனி பதவி உயர்வு கொடுத்தார். இராணுவ தலைமையகத்தில் போர்க்கால படை தளபதி பொறுப்பையும் அளித்தார். பதிமூன்றாம் தேதி அலி சட்மானியை போர்க்கால தளபதியாக அலி கமேனி நியமித்தார். ஆனால் நான்காவது நாளில் அவரது கதையையும் இஸ்ரேல் இராணுவம் முடித்தது. டெஹ்ரானில் உள்ள ஈரான் இராணுவ தலைமையகத்தின் போர்ப்படை பிரிவு மீது இஸ்ரேல் நேற்றிரவு ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதில் போர்க்கால படை தளபதி அலி சட்மானி கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் அறிவித்துள்ளது. சொல்லி வைத்தது போல நான்கு நாள் இடைவெளிக்குள் ஈரானின் இரண்டு போர்க்கால படை தளபதிகளை இஸ்ரேல் போட்டு தள்ளியது ஈரானுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. ஈரானை ஒப்பிடும்போது மிகவும் குட்டி நாடான இஸ்ரேலின் படை வலிமையை பறைசாற்றுவதாக இந்த தாக்குதல் பார்க்கப்படுகிறது. இது பற்றி இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அலி சட்மானி ஈரானின் மிக முக்கிய இராணுவ தளபதி மட்டுமல்ல, ஈரானின் உச்ச தலைவர் அலி கமேனிக்கு மிக நெருக்கமான நம்பகமான இராணுவ அதிகாரியாகவும் இருந்தார். ஈரானின் போர் நடவடிக்கைகள் மற்றும் முக்கிய போர் திட்டங்கள் தொடர்பான முக்கிய முடிவுகளை அலி சட்மானி தான் எடுத்து வந்தார். இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் திட்டங்களுக்கு முக்கிய மூளையாக இருந்ததும் அலி சட்மானி தான் என இஸ்ரேல் இராணுவம் கூறியது.
நான் ஒன்றும் போரை நிறுத்தப் போகவில்லை. அதிபர் மேக்ரான் எப்பவும் இப்படித்தான். கனடாவில் ஜி செவன் உச்சி மாநாடு நடைபெற்று வருகிறது. Canada, France, Germany, Italy, Japan, Britain, America ஆகிய உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் ஈரான் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டங்கள் குறித்தும் மாநாட்டில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இச்சூழலில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் திடீரென மாநாட்டில் இருந்து பாதியிலேயே அமெரிக்காவுக்கு புறப்பட்டார். அவர் கிளம்புவதற்கு முன்பாக, ஈரான் அணு ஆயுதத்தை வைத்திருப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. நான் சொன்ன ஒப்பந்தத்தில் அவர்கள் கையெழுத்து போடாததை ஒருபோதும் ஏற்க முடியாது. டெஹ்ரானிலிருந்து மக்கள் அனைவரும் வெளியேறுங்கள் என கூறியிருந்தார். இதனால் இஸ்ரேலுடன் சேர்ந்து அமெரிக்காவும் ஈரானை தாக்குமா என்ற யூகங்கள் எழுந்தன.
இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தவே அதிபர் ட்ரம்ப் மாநாட்டிலிருந்து அவசரமாக சென்றதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் கூறினார். மேக்ரான் கருத்துக்கு அதிபர் ட்ரம்ப் பதிலளித்துள்ளார். விளம்பரத்தை விரும்பும் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான், நான் இஸ்ரேல் ஈரான் போரை நிறுத்துவதற்காகத்தான் மாநாட்டிலிருந்து வாஷிங்டனுக்கு கிளம்பியதாக தவறாக சொல்லியிருக்கிறார். நான் எதற்காக வாஷிங்டனுக்கு செல்கிறேன் என்பதற்கான காரணம் பற்றி அவருக்கு தெரியாது. நான் செல்வதற்கும் போர் நிறுத்துவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது அதைவிட மிகப்பெரிய விஷயம். வேண்டுமென்றே செய்தாலும் இல்லை என்றாலும் இமானுவேல் எப்போதும் தவறாகவே புரிந்து கொள்கிறார். காத்திருங்கள் என்று அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார்.